சென்னை போலீஸ் கமிஷனர் ஜார்ஜை பணியிட மாற்றம் செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து சென்னை மாநகர காவல்துறை ஆணையராக கரண் சின்ஹாவை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இவர் கடந்த ஆண்டு சேலம் சென்னை விரைவு ரயிலில் வங்கிப் பணம் ஐந்து புள்ளி எழுபத்தைந்து கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கை விசாரித்து வந்தார். சென்னை ஆர் கே நகர் இடைத்தேர்தல் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. சசிகலா அணி சார்பில் டி டி வி தினகரன், பன்னீர்செல்வம் அணி சார்பில் மதுசூதனன், திமுக சார்பில் மருது கணேஷ் உள்ளிட்ட எண்பத்தி இரண்டு பேர் போட்டியிடுகின்றனர். பன்னீர்செல்வம் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த பின்னர் தமிழகத்தில் காபந்து முதல்வராக செயல்பட்டு வந்தார். அப்போது சசிகலா அணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக வந்த குற்றச்சாட்டின் பேரில் சென்னை போலீஸ் கமிஷனர் ஜார்ஜை மாற்ற பன்னீர்செல்வம் முயன்றதாக தகவல் வெளியானது. அந்த நேரத்தில் அவரால் மாற்ற முடியவில்லை. இந்த நிலையில் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டுமானால் சென்னை போலீஸ் கமிஷனர் ஜார்ஜை மாற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் புகார் மனு கொடுத்தனர். இதையடுத்து சென்னை போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ் அதிரடியாக மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக புதிய போலீஸ் கமிஷனராக கரண் சின்ஹா நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை தேர்தல் ஆணையம் பிறப்பித்துள்ளது. சிபிசிஐடி பிரிவில் கூடுதல் டிஜிபியாக பணியாற்றி வந்த கரண் சின்ஹா கடந்த ஆண்டு சேலம் சென்னை விரைவு ரயிலில் வங்கிப் பணம் ஐந்து புள்ளி எழுபத்தைந்து கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கை விசாரித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.